பாண்டியன் பாக்கியாவோட இணைந்து செய்ய போகிற சம்பவம் டிஆர்பிக்காக விஜய் டிவி நடத்த போகிற அரங்கேற்றம். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக சின்ன திரையை பொறுத்த வரைக்குமே சன் டிவிக்கு அடுத்தபடியாக விஜய் டிவி சேனல் தான் ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் ரியாலிட்டி ஷோ, காமெடி அண்ட் புதுவிதமான நிகழ்ச்சிகள் வந்தாலும் சீரியல்கள் மூலியமாக மக்களை கவர்ந்ததுனால விஜய் டிவி பார்த்தீங்கன்னா டிஆர்பி ரேட்டிங்கில் இடம் பிடிச்சிட்டு வருது. அதுலேயும் கடந்த நாலு வருஷமாகவே பாக்கியலட்சுமி சீரியலை வச்சு அரைச்சமாவையே அரைச்சிட்டு வருது விஜய் டிவி. இருந்தாலும் இந்த சீரியலுக்கு இருக்கிற ரசிகர்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர்றதுனால இப்போ டிஆர்பி ரேட்டிங்லேயுமே பார்த்தீங்கன்னா விட்ட இடத்த பிடிச்சிட்டு வருது. அதுவும் தாத்தாவோட இறப்பை வச்சு சென்டிமெண்ட்டாக தாக்கி பார்க்குற எல்லாரையுமே திசை திருப்ப வச்சிருச்சு. இதே மாதிரி பாண்டியன் ஸ்டோர் சீரியல்லையுமே பார்த்தீங்கன்னா அப்பா மகன் உறவு எப்படி இருக்கணும், ஒற்றுமையான குடும்பம் எப்படி இருக்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான சகிப்புத்தன்மை இருக்கணும் அப்படிங்கிறத காட்டுற விதமாக இந்த pandianstores two serial பார்த்தீங்கன்னா அதோடைய கதை நகர்ந்துட்டு வருது. அதனால் இந்த ஒரு சீரியலுமே மக்களினுடைய ஃபேவரட் சீரியலாக இடம் பிடிச்சிருச்சு. ஆனால் இந்த ரெண்டு சீரியல்கள்லையுமே முக்கிய கதைகள் எதுவுமே இல்லாமல் அரைச்ச மாவையே அரைக்கிற அளவுக்கு தான் கதை ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் இப்போ இந்த ரெண்டு சீரியலையுமே இணைக்கிற விதமாக பாண்டியன் அண்ட் பாக்கியாவினுடைய நாடகத்தை சேர்த்து மகா சங்கமமாக மறுபடியும் கொண்டு வர்றதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் பாண்டியனினுடைய ஐம்பதாவது பிறந்தநாள் நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற மருமகள்கள் அவங்க எடுக்க போகிற முடிவால் பாக்கியாவினுடைய குடும்பமும் பார்த்தீங்கன்னா இதில் சங்கமமாக சேர போகிறாங்க. ஸோ விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும், பர்டிகுலர்லி சீரியலை பொறுத்த வரைக்கும் கதை கொஞ்சம் டல் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உடனே அந்த சீரியலோட பக்கத்தில் இருக்கிற இன்னொரு சீரியலையும் சேர்த்து வச்சு மகா சங்கமமாக ஒரே போடா போட்டு ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி அரங்கேற்றுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வரப்போகிற வாரத்தில் பார்த்தீங்கன்னா பாண்டியன் அண்டு பாக்கியா வந்துட்டு மகா சங்கமத்தில் வந்துட்டு இணைய போகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.